எல்லாருக்கும் வணக்கமுங்க. முந்தி விநாயகா, முருகா, சரஸ்வதி முக்கோடி தேவகணங்களுக்கு முதல் நன்றி தெரிவிச்சுக்கலாங்க. அவரின்றி அணுவும் அசையாது, நவகிரகங்கள் இயக்கமின்றி உலகம் இயங்காது. குறிப்பாக நாம் இன்னைக்கு முதல்ல வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி rishabam. உங்களுடைய ஜோதிட ஆய்வாளர் ராஜகுருங்க, கோவை. நம்ம சேனல் முதல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பிடிச்சவர் லைக் கொடுங்க, ஒரு பெல் பட்டன் கொடுத்துக்குங்க. ரிஷபராசியினுடைய பலன் இந்த வருடம் ஜாக்பட்டான ஒரு வருடமுங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். நன்மைகள், சந்தோஷங்கள், யோகங்கள், சொத்துக்கள், நிம்மதிகள் போன்ற எல்லா விஷயங்களுமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாகவும் வருடமாகவும் இருக்கும். குரு பார்த்தால் வேற யார் பார்க்கணும்? குரு தான் மெயின். அந்த குருனுடைய பார்வை என்பது உங்களுக்கு பலமாக இருக்கும். சனி வந்து முக்கியமாக பத்தாம் இடம், அதாவது முக்கியமாக ஜீவாதிபதி ஸ்தானத்தில் இப்போ சஞ்சரிக்கிறாரு. இந்த சனியினுடைய பாதகம் என்பது உங்களுக்கு பெரிதாக ஒன்றுமே கிடையாது, லாபம்தான். குருனுடைய ஒரு பார்வையும் இப்போ உங்களுக்கு நல்ல பலமாக இருக்குது. சொத்துக்கள் வாங்குற மாதிரி இருந்தால் தாராளமாக வாங்கலாங்க. அதாவது உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் கூட இந்த மாதம் அதிகபட்சம் இன்னும் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நான்கு மாதங்களில் அது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சில உடல் சார்ந்த உபாதைகள் முற்றிலுமாக உங்களுக்கு நீங்கி போயிருது. அதே மாதிரி பிரார்த்தனைகள் உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த வருடம் தெய்வங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து உங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கும். பல வருஷமாக உங்களுக்கு தன்னுடைய வேண்டுதலைகள் நிறைவேறலை அப்படிங்கிறவங்க கூட இந்த வருடம் அதை நிறைவேற்றி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு யோகம் நிறைய இருக்குங்க, நல்ல அமைப்பு இருக்குது, நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது. இந்த வருடத்தில் தயங்காமல் வீறு கொண்டு துணிச்சலோடு தைரியமோடு எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் செய்யலாம். ஏன்னா இப்போ நீங்கள் விட்டுட்டா மறுபடியும் வந்து அடையிறது கஷ்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே உங்களுக்கு நல்ல யோகம் இருக்குங்க. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பான வருடமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து திருமணம், அது இல்லாதவங்களுக்கு நடக்கும். ரெண்டாவது புத்திரபாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை குடும்ப ஸ்தானகத்தில் ஏதாவது கொஞ்சம் இடைஞ்சல், கஷ்டங்கள், பிரிவினைகள், பிரச்சனைகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக ஒரு சுமூகமான தீர்வு ஏற்பட்டு தன்னை நோக்கியே தன்னோட குடும்பங்கள் வரும். அதே மாதிரி நாலாவதுங்கிறது வந்து சகோதர ஸ்தானகத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையும். ஐந்தாவது ஆரோக்கியம் வலுவு பெறும். ஆறாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் தந்தை வழியில் நமக்கு ஏதாவது நன்மைகள் சேரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. ஏழாவது குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு துறைக்கு போனாலும் ஜெயிச்சவராக இருப்பீங்க, வெற்றியாளராக இருப்பீங்க. குறிப்பாக உங்களுக்கு சொல்லும் போது எட்டாவது ஆப்ஷன் என்பது மண், மனை, சொத்து நிச்சயமாக நீங்கள் வாங்கணும், வாங்கி ஆகணும்.
கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா இப்போ விட்டுட்டிங்கன்னா டைம் ஆகும். அதனால் நம்மக்கிட்ட அவ்வளோ முதலீடு இல்லை, அவ்வளோ பெருசாக அமௌண்ட் இல்லை அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இருப்பதை வச்சு துவங்குங்க, தானாக முடியும், கண்டிப்பாக முடியும். ஒரு ரூபாயில் நீங்கள் துவங்குங்க, ஒரு லட்ச ரூபாயாக இருந்தாலும் அது முடியும், கோடி ரூபாயாக இருந்தாலும் அது முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரங்கள் சாதகமாக இருக்கும். அதை நோக்கி நீங்கள் உழைக்கணும், கஷ்டப்படணும். முக்கியமாக இந்த ராசிக்காரங்க அதிகாலையில் எந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிங்கன்னா நவகிரகங்களுடைய சப்போர்ட்டு உங்களை அந்த அன்னைக்கு ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். அதனால் வந்து சுறுசுறுப்போடு இயங்கக்கூடிய வருடம் இது. எந்த அளவுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக ஒரு வேலையில் ஒரு எண்ணங்கள் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வேலைகள் வேகமாக முடியும். தாமதம் வேண்டாம், சோம்பல் வேண்டாம், முடங்கி போக வேண்டாம். முடங்கி போனீங்கன்னா நல்ல நேரங்கள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதனால் முடங்கி மட்டும் போகாதீங்க. யாருக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க ஸ்பாட்லேயே போய் நின்றுட்டு நீங்கள் சொல்லிட்டு வரலாம், பயந்துக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு வந்து எதிரி கூட உங்களை கண்டு விலகி போகக்கூடிய வருடம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப விரோதிகள் கூட உங்களை விட்டு கண்டிப்பாக ஒதுங்கி போயிடுவாங்க. உங்களுக்கான வழியை அமைச்சு கொடுப்பாங்க. அந்த அமைப்பை நாம் பயன்படுத்திக்கணும். ஜெயிக்க பார்க்கணும், முன்னேற பார்க்கணும், வளர பார்க்கணும். நம்மக்கிட்ட இது வரைக்கும் என்ன இல்லையோ அதை உருவாக்க நினைக்கணும். முக்கியமாக உங்களுக்கு வந்து மைண்டு ஒரு நல்ல தெளிவான மைண்டு, கூர்மையான மைண்டு, எந்த ஒரு வேலையுமே தெளிவாக சிந்திக்கக்கூடிய ஒரு ஆள் நீங்கள். ஆனால் வந்து இதற்கு முன்பு வந்து எல்லா கஷ்டமும் கொடுத்துருச்சு. உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்க்காத கஷ்டமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே கொடுத்துருச்சு. ஆனால் எல்லா உடைய போராட்டத்துக்கும் ஒரு வெற்றி இந்த வருடமாக இருக்குதுங்க. அதனால் இந்த வருடம் என்பது உங்களுக்கான வருடமாக மாற்றிக்கிங்க, முயற்சி பண்ணுங்க. முதல்ல நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, அதாவது முக்கியமான முறையில் ஆஞ்சநேயர், அஞ்சனை மைந்தன் அப்படிங்கக்கூடிய அனுமன், அந்த ஆஞ்சநேயர் கோயில் எங்கே இருந்தாலும் போய் ஒரு தேங்காயை உடைச்சு ஒரு சூடம் வச்சு மனதார ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அவரை தியானிச்சு தியானம் பண்ணி அந்த தெய்வத்துக்கிட்ட ஒன்று சொல்லிட்டு வாங்க. இந்த வருடம் நான் எதிர்பார்த்த காரியம் நடந்தா, எனக்கு ஜெயிச்சு கொடுத்து எனக்கு துணையா இருந்தா, வரும் வருடத்துக்குள்ள என்னால் இயன்றது ஒன்று இடத்துக்கு நான் செய்கிறேன்னு அந்த இடத்துல ஒரு ச ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு வாங்க. அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்குள்ள ஒரு தெளிவை கொடுக்கும், அந்த தெய்வம் நம்மளோட பயணிக்கும். அதனால் ஒரு உறுதித்தன்மை என்பது நீங்கள் எடுக்காம நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயமுமே உறுதியாக நிற்காது. நம்மக்கிட்ட உறுதித்தன்மை கண்டிப்பாக வேணும். அந்த உறுதித்தன்மை என்பது அதிகமாக இருக்கிறவங்க தான் ரிஷபராசி. அதனால் இந்த வருடம் வீடு இல்லாதவங்க வீடு கட்டலாம், இடம் இல்லாதவங்க இடம் வாங்கலாம், வாகனம் இல்லாதவங்க வாகனம் வாங்கலாம், தங்கம் இல்லாதவங்க தங்கம் வாங்கலாம், பொன் பொருளுங்கிறது சேரும், மண் மனையம்ங்கிறது டெவலப் ஆகும், ஆடை ஆபரணம் பெருகும், ஆணும் பெண்ணுக்குள்ள சந்தோஷம் வரும், குடும்பம் ஒரு நிம்மதியா ஒரு சுபமா இருக்கக்கூடிய வருடமா இந்த மாதமும் இது வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு சிறுக சிறுக மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஏதேனும் குறைகள் இருந்தால் கூட அது உங்களுக்கு கண்டிப்பாக அகலுங்க. ஆனால் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு திசை எட்டு திக்குல குறிப்பாக நீங்கள் பயணிக்கக்கூடாத திசை என்பது வடக்கு திசை, தெற்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசை. குறிப்பாக இந்த நாலு திசையில வந்து குறிப்பாக தெற்கு திசையில அதிகமான பயணங்கள் பண்ணாதீங்க.
தெற்கு என்பது உங்களுக்கு இந்த வருடம் ஒரு உகந்த ஒரு ஒரு திசையாக இருக்காது. அதனால தெற்கு பயணிக்காதீங்க. குறிப்பாக வந்து மரம் சார்ந்த துறை அல்லது வந்து இரும்பு இயந்திரங்கள் சார்ந்த துறையில ஒரு நல்ல ஒரு லாபம் என்பது இந்த வருஷம் கிடைக்கும். அதே மாதிரி நூல், பஞ்சு, அதே நேரத்தில் வந்து கணினி சம்பந்தமான ஒரு துறையில் இருக்கிறவங்க சிறப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, அதில் ஒரு நல்ல பேர் வாங்குவீங்க. அதே மாதிரி கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க புது முயற்சிகளில் ஈடுபடுங்க, பெருசாக சிந்திங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து பெருசாக சிந்திங்க. அதாவது வந்து நம்ம எப்பம் போலவே போயிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற வருடமாக இது உங்களுக்கு இருக்க போறதில்லை. பெருசாக சிந்திங்க, பெருசாக பிளான் பண்ணுங்க. முக்கியமாக வந்து பெரிய அளவில் வர்றதுக்கு என்ன ஆப்ஷன் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் ஏறி இறங்குங்க, ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, ஒரு சரித்திரத்தில் ஒரு பேர் வாங்குவீங்க. அதுக்குண்டான வருடமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூரண ஒரு தெய்வ அனுகூலங்களும் உங்களுடைய லைன்ல, உங்களுடைய பக்கம், உங்க வீட்டுக்கு உங்களை சார்ந்து உங்களை கிட்ட அப்படியே வந்துகிட்டு இருக்குங்க, அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு காத்து தன்னுடைய மேலே பட்டு போற மாதிரி உங்ககிட்ட எல்லா லா யோகங்களும் வந்து போயிட்டு இருக்கு. அதை நீங்க வந்து கரெக்டாக பயன்படுத்திக்குங்க, கரெக்டாக வந்து யூஸ் பண்ணுங்க, அதை வந்து நீங்க கெட்டியாக பிடிச்சிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் முன்னேறி போகிறதுக்கு என்ன வழிகளோ அதில் எந்த வழியும் மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூர பிரயாணங்கள், வெளிநாடு வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா போய் போயிட்டு வாங்க. அதே மாதிரி ஏதாவது சுயமாக ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏதேனும் இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யுங்க. குறிப்பாக தாய் தந்தை வழி அப்படின்னு பார்த்தா தாய்க்கு சிறப்பு இருந்தாலும் தந்தைக்கு சிறப்பு குறைக்கும், தந்தைக்கு சிறப்புன்னா தாய்க்கு சிறப்பு குறைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதா பிதா தாய் தந்தை வகையில வீண் உபாதைகள் கொஞ்சம் கொடுக்கலாம், அவங்களுடைய லைன்ல கொஞ்சம் கவனக்குறைவு வேணுங்க. அதே மாதிரி மூத்த சகோதர ஸ்தானகம் இளைய சகோதர ஸ்தானகத்துல கருத்து வேறுபாடுகள் வராம தவிர்த்துக்குங்க. குறிப்பா தார லைன்ல வந்து உங்ககிட்ட உங்ககிட்ட எப்போதும் இல்லாத ஒரு பற்றுதலை அவங்க மேல இருக்குங்க. அவங்களுக்கு உங்க மேல ஒரு நல்ல பற்றுதல், ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு ஈர்ப்பு இந்த வருடம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் வழியில வந்து ஒரு நல்ல பெருக்கமும் நல்ல ஆரோக்கியமும் நல்ல உடல் தேர்ச்சியும் அவங்க வந்து கண்டிப்பா இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டுல வந்து ஆடம்பரம், ஆல்ட்ரு இது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க இந்த வருடம் பண்ணுவீங்க. அதாவது கலர் அடிக்கிறது, வீடு அழிச்சு வீடு கட்டுறது, வீட்டுக்கு தேவையான உதிர்பாகங்கள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பரம், ஆல்ட்ரு, இது போல வாய்ப்புகள் எல்லாம் நிறைய பண்ணலாங்க. அதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனம், மோட்டார் சம்பந்தமான ஒரு துறைகளில் நான் ஏதாவது பெருசாக வரலாங்களா? கண்டிப்பாக நீங்கள் செய்யலாங்க. நான் என்ன சொல்றேன்னா இந்த வருடம் என்பது உங்களுக்கான வருடமாக இருக்குமுங்க. ஆனால் ஒவ்வொரு மாதம் கொஞ்சம் முன்னும் பின்னும் இருக்கலாம். ஆனால் குறிப்பாக பெரும்பாலுமே அந்த வருடம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதனால் நேரம் கண்டு, சூழல் கண்டு, சந்தர்ப்பம் கண்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் முன்னேற பாருங்க. நைட்டு ஒரு மணியாக இருக்கலாம், ரெண்டு மணியாக இருக்கலாம், பத்து மணியாக இருக்கலாம், பன்னெண்டு மணியாக இருக்கலாம். வாய்ப்புகள் என்பது எனி டைம் உங்களை தேடி வரும். அந்த லட்சுமி கடாட்சம் என்பது நீங்க தக்க வச்சுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்க எங்க போறீங்க, என்ன பண்றீங்க, எதை செய்றீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க, கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்குங்க. நீங்க எது செஞ்சாலும் பத்து பேருக்கு தெரியுது, நீங்க என்ன செஞ்சாலும் பத்து பேர் நோட் பண்றாங்க. நீங்க எதை பண்ணினாலும் முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜனங்களுடைய பார்வைகள்ல அதிகமா விழாதீங்க. சைலண்டா இருங்க, சைலண்டா போங்க. சாதிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் நிச்சயமா உங்களுக்கு அமையும். கடவுளுடைய உறுதுணை இந்த வருடம் உங்களுக்கு பெருசா இருக்குங்க. மறைந்த ஆத்மாக்களுடைய துணையும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. பிரம்மச்சரியம் கொண்ட தெய்வங்களுடைய ஒத்துழைப்பு உங்க கூடயே பயணிக்குதுங்க. அன்பும் திறமையும் தன்னம்பிக்கையும் நிறைய இருக்கக்கூடிய ராசிக்காரரான ரிஷபராசிக்காரரை இந்த வருடம் உங்க லைஃப்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்புகள் உங்களை நோக்கி வருவாங்க. பயப்படாதீங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க. உங்க ஜோதிடர் ஆய்வாளர் ராஜகுருங்க, கோவை. நன்றி, வணக்கங்க.